கோவை மெட்ரோ ரயில் மறுக்கப்படியா இருக்கு நம்மள பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஒவ்வொரு பெரிய டவுனுக்குமே வந்து என்ன கார்பரேஷன் இன்னைக்கு வந்து அதனால நிச்சயம் கோயம்புத்தூருக்கும் வரணும் மதுரைக்கும் வரணும் மெட்ரோ ரயில் திட்டம் கற்று கிடையாது அது மட்டும் இல்லாமல் மதுரை டு கோயம்புத்தூர்

அதனால நான் என்ன சொல்றேன் எஸ்ஐ ஆர் அப்படிங்கிறது வாக்கு திருட்டு எங்கும் வாக்கு திருட்டு நடக்க கூடாது இந்த ஜனநாயக நாட்டில ஒவ்வொருவருக்கும் வாக்குரிமை எந்த வகையிலும் ஊழியர்கள் இல்ல அப்படி யாரும் சொல்லலைங்க ஆரம்பத்துல ரெண்டு பேரும் சொன்னாங்க இப்ப அது முறைப்படுத்திட்டாங்க ஏன்னா இப்ப வந்து மார்னிங் செஷன் ஈவினிங் செஷன் பிரிச்சு போட்ட பிறகு அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இல்ல அதனால நிச்சயமாக இது வந்து அனைவருக்கும் பாதுகாப்பா இருக்கணும் ஊழியர்களாக இருந்தாலும் அதே நேரத்தில் வாக்கு திருட்டு என்பது முற்றிலும் தடுக்கப்படணும் தேவைப்படுகிறது